ரெண்டு சபையிலையும் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான பிரச்சனையை, ஒரு அங்குல மண்ணை கூட இந்திய மண்ணை இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்க்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது. ஒரு நல்ல ஆள் பேரையிலையும் சொல்லியிருக்கீங்க, டக்ளஸ் தேவானந்தா, தமிழ் இனத்தின் முதல் எதிரி இலங்கையில். முயற்சி தேர்தல் முடியட்டும், அதை விரைவுபடுத்துவதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நானும் உடனிருந்து அதற்கு ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருப்பேன்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
தமிழகத்தின் அரசியல் இருதயமாக கருதப்படுகிற மலைக்கோட்டை நகர் என வர்ணிக்கப்படும் திருச்சி மாநகரில் திருச்சிராப்பள்ளி நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் வரும் இந்தியா கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுவதை ஒட்டி இன்று திருச்சியிலே இருக்கக்கூடிய செய்தியாளர்களையும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களையும் சந்திக்கக்கூடிய இந்த வாய்ப்புக்கு மகிழ்வோடு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் செய்தியாளர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளராக மதிமுக சார்பில் துரை வைகோ வேட்பாளராக போட்டியிடுகிறார். தமிழ்நாடு முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை இந்தியாவுக்கே வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற ஆருயிர் சகோதரர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த மாதம் 22ஆம் தேதி பெரம்பலூரில் நடந்த கூட்டத்தில் வேட்பாளர் துரை வைகோ, பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர் சகோதரர் அருண் நேரு இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தார். முதல்வர் மாண்புமிகு தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களுடன் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆதரவுடன் துரை வைகோ தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிடுகிறார். அமைச்சர் மாண்புமிகு அன்பு சகோதரர் KN Nehru மற்றும் அமைச்சர் அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, முன்னாள் அமைச்சர் ரகுபதி, அமைச்சர் மெய்யநாதன் மற்றும் திமுக மாவட்ட செயலாளர்கள் தீவிரமாக தீப்பெட்டி சின்னத்திற்கு துரை வைகோவுக்காக வெற்றிக்காக உழைத்து வருகிறார்கள்.
அறிக்கை வெளியிடணுமா?
தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி வந்து ஒரு பிஜேபி வந்து எதிர்ப்பு இருக்கிறத நாடு முழுவதும் அவங்களுக்கான அலை மிகவும் சாதகமா இருக்கு. தொடர்ந்து தீவிரமா பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வராங்க.
அவங்க தான் ஈடுபடுறாங்க. நாங்கள் எங்களுக்கு பெரிய பிரச்சாரம், எல்லா கட்சியும் நாங்கள் தான் கன்னியாகுமரியிலேருந்து இமயமலை வரைக்கும் எல்லா இடத்துலையும் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு எல்லா கட்சியும் சொல்லுவோம்.
கச்சத்தீவை மீட்க மதிமுக உரத்த குரல் கொடுக்கும் சொல்லி தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கேன்.
சார், கச்சத்தீவு விவகாரத்துல
தொடர்ந்து நீங்க பேசி போறீங்க.
ஆமாம்,
நேற்று இலங்கை மீன்வளத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சொல்லும்போது தமிழகத்திலேயோ இந்தியாவில எழக்கூடிய இந்த கோரிக்கைகளுக்கு அடிப்படையே இல்லை சொல்லி சொல்லியிருக்காரு.
அவர்கள் ஒரு இனத்தையே அழித்த அகம்பாவத்திலும் ஆணவத்திலும் இருந்து கொண்டு பேசுகிற பேச்சு. ஒரு சுண்டைக்காய் நாடு. இங்கே இருக்கக்கூடிய கோடானு கோடி தமிழர்கள் பலத்த மூச்சு விட்டாலே காற்றிலே பறந்து போகக்கூடிய ஒரு நாடு. அவர்கள் நாங்கள் இதை மாற்ற மாட்டோம் என்று சொல்வது அன்றைய சூழ்நிலையில் அன்றைக்கு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுக்க அன்றைய நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு உறுதியாக நின்றது. ஆனால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள், மீனவர்கள் பாதிப்பு, இதையெல்லாம் யோசித்துத்தான் அதற்கு பிறகு கச்சத்தீவை கொடுப்பதில்லை, கொடுத்ததை திரும்ப பெற்றுக் கொள்வோம் என்ற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமே வந்தது. கச்சத்தீவை கொடுக்கப் போகிறோம் என்று சொல்லுகிற போது சட்டமன்றத்திலேயே அன்றைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இதை நாம் கொடுக்க முடியாது, இது நம்முடைய உரிமை என்று சட்டமன்றத்திலே சொன்னார். ஒரு தீர்மானமும் கொண்டு வந்தார். நாடு முழுவதும் அதை பற்றிய விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தினார். அன்றைக்கு பெரிய மெஜாரிட்டியுடன் சர்வ அதிகாரங்களையும் கொண்ட நெருக்கடி நிலை காலத்தில் மத்திய அரசு அதை பொருட்படுத்தவில்லை, அதை கொடுத்து விட்டார்கள்.
ஐயா, அந்த விஷயத்துல குறிப்பா அவங்க சொல்றது வந்து திமுக தான் பயந்துட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எதிர்கட்சிகள் பயங்கர மகிழ்ச்சியோடு கொடுத்தாங்கன்னு நான் சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்கு, தமிழ்நாடு பூரா இன்றைக்கு பேசு பொருள் ஆயிருக்கு. அப்போ அவங்க அப்படித்தானே சொல்லுவாங்க எதிர்கட்சியில.
உங்களோட நிலைப்பாடு என்னங்கய்யா? மாநில அரசு அப்படி என்ன மீறல்
ஆரம்ப காலத்திலிருந்து கச்சத்தீவு நமக்கு சொந்தம், ராமநாதபுரம் அரசருக்கு சொந்தம், இது நம்முடைய பூமி, நம்முடைய தீவு என்பதைத்தான் நாடாளுமன்றத்திலேயே நான் பேசியிருக்கிறேன். அந்த நிலைப்பாட்டிலே நான் உறுதியாக இருக்கிறேன்.
சார், அது சட்டப்பூர்வமாக சாத்தியமா சார் மீட்கிறது?
சாத்தியம்தான்.
என்ன மாதிரியான வழிகள்?
நீங்க நாடாளுமன்றத்திலே வைத்து ரெண்டு அவைகளிலும் அதை பாஸ் பண்ணணும், அதை நிறைவேற்றணும். அதற்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வழக்கு தொடுத்தார். திமுகவும் அந்த வழக்குக்கு துணையாகத்தான் இருக்கிறது. ஆகையினால நீதிமன்றமே முடிவெடுக்கலாம். ரெண்டு சபையிலையும் நிறைவேற்ற வேண்டிய முக்கியமான பிரச்சனையை, ஒரு அங்குல மண்ணை கூட இந்திய மண்ணை இன்னொரு நாட்டுக்கு தாரை வார்க்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது.
சார், டக்ளஸ் தேவானந்தா
சம்பந்தமா சொல்லியிருக்காரு சார். அரசியல் பண்றாங்க இதை வச்சு. இலங்கையில அந்த மாதிரி ஒரு எண்ணம், இலங்கை அரசுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணமே கிடையாதுங்கிற மாதிரி.
ஒரு நல்ல ஆள் பேரையிலையும் சொல்லியிருக்கீங்க. டக்ளஸ் தேவானந்தா தமிழ் இனத்தின் முதல் எதிரி இலங்கையில.
இப்ப இது சம்பந்தமா வந்து இந்த கச்சத்தீவு சம்பந்தமா ஏற்கனவே முதல்வர் ஜெயலலிதா, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வாஜ்பாய் இது தொடர்பா வந்து வழக்கு தொடர்ந்ததா சொன்னாங்க. அந்த வழக்கோட நிலைமையில இப்ப எப்படி இருக்குங்க?
பெண்டிங்கிலே இருக்கு.
அதை விரைவுபடுத்துறதுக்கு ஏதாவது வழி இருக்குங்களா?
முயற்சி தேர்தல் முடியட்டும், அதை விரைவுபடுத்துவதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நானும் உடனிருந்து அதற்கு ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருப்பேன்.
இந்த கச்சத்தீவை வந்து
ஐயா, இப்ப கூட்டணி கட்சியோட களம் காட்டுறீங்க. உறுதியா வந்து தனி சின்னத்தோட தனிச்சின்னம் அப்படிங்கிற நிலைப்பாடு உங்களோட நிலைப்பாடு தான், உங்களோட ஆலோசனை தான்.
எங்க கட்சியினுடைய நிலைப்பாடு, நம்ம கட்சியினுடைய நிலைப்பாடு. காரணம், நீங்கள் இன்னொரு சின்னத்தில் போய் நின்னா இந்த கட்சியிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு அதில் போய் மெம்பராக சேர்ந்து அந்த மெம்பருங்க நிரூபித்து அப்படி தான் நிற்க முடியும். இதெல்லாம் பலருக்கு தெரியாது. ஆகையினாலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ளுகிற விதத்தில் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமும் தெரிவித்துவிட்டு நாங்கள் தீப்பெட்டி சின்னத்துக்கு முன்பாக நாங்கள் தனி சின்னத்தை தேர்ந்தெடுப்போம் என்று சொன்னோம். மீண்டும் பம்பரம் சின்னம் பெறுவதற்கு நான் கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டு உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அங்கே நாங்கள் அவர்கள் செய்த தேர்தல் கமிஷனிலே தவறு செய்தது ஒரு முறை கணக்கு போடும்போது 5.99% நாங்கள் வாங்கியிருந்தோம். அதை 5% என்று அவர்கள் திருத்தி கொண்டார்கள். 5.5க்கு மேலே இருந்தாலே பிராக்ஷன் வந்து 6ல் தான் போகணும். இந்த தவறை எலெக்ஷன் கமிஷன் தான் செஞ்சது. அதனால தான் நாங்கள் இழக்க வேண்டி வந்தது. ஆக எங்களுடைய கட்சியினுடைய தனித்தன்மையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமெனில் நாங்கள் ஒரு பொது சின்னத்தை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தில் தான் நாங்கள் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம்.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, இந்த சேலம் 8 வழிச்சாலைக்கு வந்து நீங்க வந்து இந்த தேர்தல் அறிக்கையில வந்து நடக்கப்படும்.
இல்ல, எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம், எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம். படிங்க, எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம்.
எதிர்ப்போம் சொல்லியிருக்கோம்.
ஓ.
நீங்க படிங்க, கையில இருக்கு பாருங்க.